வணக்கம், என்னுடைய பெயர் மாலதி. தஞ்சலியம்மன் கோயில் பாளையம், சேனாவதி பாளையம் கிராமத்திலேருந்து வர்றேன். இது வந்து உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற முகாம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து முதலமைச்சர் அவரோட தலைமையில் வந்து இந்த முகாம் நடக்குது. இதுக்காக வந்து நாங்கள் என்னோட ஊக்கத்தொகை இதுக்காக தான் நாங்களும் வந்திருக்கோம். இந்த விண்ணப்பத்தில் வந்து எங்களுக்கு சொன்ன மாதிரி கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து அமைச்சரோட தலைமையில் நடக்குது. எங்களுக்கு அவர் வந்து அவர்கிட்ட சொன்ன வகையில் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எங்கள் ஊருக்கும் சரி, எல்லா மக்களுக்குமே வந்து அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம் அப்படின்னா அவர் நமக்காக வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து நமக்கு ஒவ்வொரு கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு முதல்ல இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த முகாம் மூலியமா. அதே மாதிரி இந்த முகாமில் வந்து நிறைய எல்லா மக்களுக்குமே பயனுள்ளதாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள், பட்டா மாறுதல், ஊக்கத்தொகை, நிறைய எல்லா இதுக்குமே வந்து இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி முகாம்கள் வந்து அடிக்கடி நடத்தினா மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. இந்த முகாம் மூலிமா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, எங்களோட அமைச்சர் அவர்களுக்கும் சரி, நான் இந்த முகாம் மூலிமா அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.